ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் சிவம் மீடியா கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா rava puttu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்கள்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஒரு கப் ரவா, ஜீனி, ஒரு கப் துருவன தேங்காய், நெய், ஏலக்காய் தூள், பால் ஒரு டம்ளர். வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. இப்போது அதில் ஒரு கப் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் ரவாவை அதில் ஆட் பண்ணிக்கணும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை பொறுக்கிற சூடுக்கு ரவா வந்து வறுத்தா போதும். அது வந்து ப்ரௌனிஷ் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இப்போ இதை நம்ம வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது இதை நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிட்டோம். இதில் நம்ம கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போது இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து லைட்டாக பால் ஆட் பண்ணிக்குவோம். ஏன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் பால் ஆட் பண்ணோம்னா. நல்லா அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். அதை நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது, நல்லா அப்படியே உதிரி உதிரியாக வரணும். இதை நம்ம இப்போ இட்லி பானைக்கு மாற்றிக்கலாம். இப்போது இட்லி பானையில் வந்து தண்ணி வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போது நம்ம அந்த ரவா நம்ம பிசைஞ்சதை இப்போ அதில் அப்படியே வச்சிடலாம். நல்லா டைட்டாக மூடி வைங்க. இப்போது இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், நம்ம வேறு தட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம துருவுன தேங்காவை கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம ஒரு கை தேங்காய் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட நம்ம தேவையான அளவு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வாசனைக்காக நம்ம ஏலக்காய் தூள் வந்து கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்குவோம். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.